இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கம்பெனி. பேரு சனோஃபி கன்சியூமர் ஹெல்த்கேர் இந்தியா. இது சாதாரண ஸ்டாக் இல்ல, நூத்துக்கு தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்கின ஒரு பங்கு. அப்படி என்னதான் இதுல ஸ்பெஷல்? வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
முதல்லயே பாருங்க இந்த ஸ்கோரை, தொண்ணூத்தி எட்டு பை நூறு. அடேங்கப்பா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கோர்ல இவ்ளோ பக்கத்துல நூறுக்கு வர்றதுங்கிறது உண்மையில ஒரு பெரிய விஷயம். அதனாலதான் இந்த கம்பெனியை நம்ம கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்கணும்னு சொல்றேன்.
ஆனா இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட். ஒரு பக்கம் கம்பெனி சூப்பரா இருக்கு, ஆனா இன்னொரு பக்கம் அதோட விலை. அந்த விலைக்கு இது ஒர்த்தா? இதுதான் இன்னைக்கு நாம அலச போற முக்கியமான கேள்வி. தரம் ஒரு பக்கம், விலை இன்னொரு பக்கம், ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற இந்த பெரிய கேப் தான் நம்மளோட மைய புதிரே.
முதல்ல இந்த சனோஃபி கன்சியூமர்னா யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து சனோஃபி இந்தியான்னு ஒரு பெரிய கம்பெனி இருந்துச்சுல்ல, அதுல இருந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரிஞ்சு வந்த ஒரு புது நிறுவனம். இவங்க முழுக்க முழுக்க ஓவர் the counter, அதாவது ஓடிசி ப்ராடக்ட்ஸ்ல தான் கவனம் செலுத்துறாங்க. சிம்பிளா சொல்லணும்னா டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம நாமளே மெடிக்கல் ஷாப்புக்கு போய் தலைவலிக்கு அலர்ஜிக்குன்னு வாங்குற மருந்துகள் தான் இவங்களோட பிசினஸ்.
சரி, வாங்க இந்த புதிரை கொஞ்சம் கொஞ்சமா விடுவிக்கலாம். முதல் துப்பு அதோட ஃபினான்ஷியல்ஸ். ஒரு கம்பெனி இவ்ளோ நல்ல ஸ்கோர் வாங்குதுன்னா அதுக்கு பின்னாடி ஒரு வலுவான நிதி கோட்டை இருக்கணும்ல. அந்த கோட்டை எவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நம்பர்ஸ் வச்சு செக் பண்ணிடலாம்.
ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆர்ஓசிஇ, அதாவது ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு. சிம்பிளா சொன்னா போடுற காசுக்கு எவ்ளோ ரிட்டர்ன் எடுக்கறாங்கன்னு தான். இங்க பாருங்க, நூத்தி பதினொன்னு சதவீதம், ஒன் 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 பர்சன்ட். அப்பப்பா, இதுவே அவங்க பிசினஸ் எவ்ளோ திறமையா நடத்துறாங்கன்னு சொல்லுது.
அடுத்து ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ மார்ஜின், அதாவது எல்லா செலவும் வரியும் காட்டினதுக்கு அப்புறம் கம்பெனியோட கையில நிஜமாவே எவ்வளவு காசு மிச்சம் இருக்குன்னு பார்த்தா அறுபது சதவீதம். சம்பாதிக்கிற ஒவ்வொரு நூறு ரூபாயிலையும் அறுபது ரூபா அவங்க கையில காசா நிக்குது. இது ஒரு செம ஹெல்தியான சைன்.
கடைசியா ஒரு முக்கியமான விஷயம், இந்த கம்பெனிக்கு நீண்ட கால கடனுங்கிறதே கிடையாது. ஜீரோ. கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை மாதிரி கடன் இல்லாத ஒரு பேலன்ஸ் ஷீட். இது அவங்களோட நிதிநிலை எவ்வளவு பாறை மாதிரி உறுதியா இருக்குன்னு காட்டுது. ஓகே, ஃபினான்ஷியல்ஸ் எல்லாம் பக்காவா இருக்கு. ஆனா வளர்ச்சி, குரோத் எப்படி இருக்கு? இங்க தான் கதையில ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. கம்பெனியோட வளர்ச்சி ஒரே சீரா இல்ல. வாங்க அது எங்க இருந்து வருதுன்னு பிரிச்சு மேயலாம்.
இங்க பாருங்க, இதுதான் அந்த டூ ஸ்பீட் growth story. நம்ம இந்தியாக்குள்ள, அதாவது டொமஸ்டிக் மார்க்கெட்ல வளர்ச்சி வெறும் ஒரு சதவீதம் தான். ஆனா இதே சமயம் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றதுல தொண்ணூத்தி ஆறு சதவீத வளர்ச்சி. எங்க ஒரு சதவீதம், எங்க தொண்ணூத்தி ஆறு சதவீதம். இந்த பெரிய வித்தியாசம் தான் இந்த கம்பெனியோட growth இன்ஜினையே ஓட்டிட்டு இருக்கு.
சரி, கம்பெனி சூப்பரு, growth ஒரு பக்கம் சூப்பரு, இன்னொரு பக்கம் சுமார். இப்போ நம்ம கிளைமேக்ஸ்க்கு வர்றோம், அதாவது வேல்யூவேஷன். ஒரு பங்கோட விலைய எப்படி கணக்கிடுறது?
இங்கே தான் ரெண்டு பெரிய முதலீட்டு தத்துவங்கள் ஒன்னோட ஒன்னு மோதுது. வாங்க, அந்த விவாதத்துக்குள்ள போலாம். வேல்யூ இன்வெஸ்டிங்கோட பிதாமகன் பெஞ்சமின் கிரஹம் என்ன சொல்றாருன்னா, புத்திசாலி முதலீட்டாளர் ஒரு யதார்த்தவாதி. அவர் நம்பிக்கையாளர்களிடம் விற்கிறார் மற்றும் அவநம்பிக்கையாளர்களிடமிருந்து வாங்குகிறார். சிம்பிளா சொன்னா, மார்க்கெட் ரொம்ப ஹைப்ல இருக்கும்போது வித்துட்டு எல்லாரும் பயந்து போயிருக்கும்போது வாங்கணும். அதாவது கூட்டத்தோட போகாம உண்மையான மதிப்பை மட்டும் பார்க்கணும்னு சொல்றாரு.
இப்ப பாருங்க அந்த ரெண்டு தத்துவங்களோட மோதல. ஒரு பக்கம் பெஞ்சமின் கிரேஹம் மாதிரி ஒரு எச்சரிக்கையான தாத்தா, அவரோட கணக்குப்படி இந்த பங்கோட மதிப்பு வெறும் ஐநூத்தி நாலு ரூபாய் தான். இன்னொரு பக்கம் எதிர்காலத்தை நம்புற ஒரு ஆப்டிமிஸ்டிக் இன்வெஸ்டர் பயன்படுத்துற டிசிஎஃப் முறை, அதுபடி இதோட மதிப்பு ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு ரூபாய். எங்க ஐநூறு, எங்க கிட்டத்தட்ட ஏழாயிரம். இதுதாங்க அந்த பெரிய மதிப்பீட்டு குழப்பம்.
ஏன் கிரஹாம் இவ்ளோ கம்மியா சொல்றாரு? அதுக்கு காரணம் அவரோட மார்ஜின் ஆஃப் சேஃப்டிங்கிற கான்செப்ட் தான். அதாவது ஒரு பொருளோட உண்மையான மதிப்பு நூறு ரூபாய்னா நாம அதை ஐம்பது ரூபாய்க்கு வாங்கணும். அப்போதான் நம்ம தப்பா கணக்கு போட்டிருந்தாலும் இல்ல மார்க்கெட் விழுந்தாலும் நமக்கு பெரிய நஷ்டம் வராது. இது ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி.
சரி, அப்போ அந்த டிசிஎஃப் மாடல் எப்படி வேலை செய்யுது? அது அப்படியே உல்டா. அது கடந்த காலத்தையோ நிகழ்காலத்தையோ பெருசா பார்க்காது. அதுக்கு முக்கியம் எதிர்காலம்தான். ஒரு கம்பெனி அடுத்த அஞ்சு வருஷத்துல பத்து வருஷத்துல எவ்வளோ பணம் சம்பாதிக்கணும்னு ஒரு கணக்கு போடும். அந்த எதிர்கால பணத்தை எல்லாம் இன்னைய மதிப்புக்கு மாத்தி இதுதான் கம்பெனியோட உண்மையான மதிப்புன்னு சொல்லும். அதனால தான் அதோட மதிப்பு எப்போதுமே கொஞ்சம் ஆப்டிமிஸ்டிக்கா அதிகமா இருக்கும்.
ஓகே, ஒரு பக்கம் பக்கா ஃபினான்ஷியல்ஸ், இன்னொரு பக்கம் ரெண்டு விதமான வேல்யூவேஷன். இப்போ ஒரு முதலீட்டாளரா நம்ம என்ன செய்யணும்? இந்த குழப்பத்துல இருந்து எப்படி வெளியே வர்றது? வாங்க, இந்த கம்பெனியோட பலம், பலவீனம், வாய்ப்புகள், அச்சுறுத்தல்கள் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு முடிவுக்கு வர முயற்சி பண்ணலாம்.
முதல்ல பாசிட்டிவ்ஸ பாத்திரலாம். இந்த பங்கு மேல போறதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கு? ஒன்னு, ஏற்றுமதியில இருக்கிற அந்த அசுர வளர்ச்சி. ரெண்டாவது, இவங்க பிசினஸ் மாடல் ரொம்ப சிம்பிள். பெரிய ஃபேக்டரி, மிஷின்னு பெருசா முதலீடு தேவையில்லை. இதனால லாப வரம்பு ரொம்ப அதிகம். மூணாவது, கன்சியூமர் ஹெல்த் கேர் துறைக்கே ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு. இதெல்லாமே இந்த பங்குக்கு சாதகமான விஷயங்கள்.
சரி, இப்போ நாணயத்தோட இன்னொரு பக்கத்தை பார்க்கலாம். என்னென்ன ரிஸ்க் இருக்கு? முதல் மற்றும் முக்கியமான ரிஸ்க் இதோட விலை ரொம்ப ரொம்ப பிரீமியமா இருக்கு. ரெண்டாவது, உள்நாட்டு வளர்ச்சி ரொம்ப மந்தமா இருக்கு. மூணாவது, இது ஒரு புது கம்பெனி. அதோட நிர்வாகத்திலயும் சமீபத்துல சில மாற்றங்கள் நடந்திருக்கு. இதெல்லாமே நாம கவனிக்க வேண்டிய அபாயங்கள்.
இங்க பாருங்க, இந்த டேபிள் நம்ம பேசின எல்லாத்தையும் ஒரே இடத்துல காட்டுது. ஆர்ஓசிஇ, கடன், லாபம் எல்லாமே எக்ஸலண்ட். ஆனா அந்த பி ரேஷியோ, பிபி ரேஷியோ மாதிரி விலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப ஹையா இருக்கு. இதுதான் அந்த முரண்பாடு. ஒரு பக்கம் அபாரமான செயல்திறன், இன்னொரு பக்கம் மிக அதிகமான விலை.
ஆக கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. ஒரு பக்கம் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி ஒரு கம்பெனி, இன்னொரு பக்கம் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய ஃபீஸ் ரொம்பவே அதிகம். இந்த அதிகப்படியான விலையை கொடுத்து இந்த கம்பெனியோட எதிர்கால வளர்ச்சி மேல பந்தயம் கட்ட நீங்க தயாரா? இந்த முடிவு உங்க கையில தான் இருக்கு. யோசிச்சு முடிவெடுங்க.